ஈமான் கொண்ட மக்களே, அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொண்டவர்களே, நபியையும் மறுமையும் வேதத்தையும் நம்பிய மக்களே, சல்லு அலைஹி, அந்த நபியின் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று மட்டும் சொல்லவில்லை, வசல்லிமு தஸ்லீமா, அந்த நபியின் மீது நமக்கு இரண்டு கடமை. ஒன்று, ஸலவாத்து சொல்ல வேண்டும். இரண்டாவது, அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்ல வேண்டும். இந்த இரண்டும் நம்மின் மீது கடமை. அல்லாஹ் அவன் சொல்லுகிறான், நான் ஸலவாத்து ஓதிக்கொண்டே இருக்கிறேன், நீங்கள் ஸலவாத்தையும் ஓதுங்கள், சலாமையும் சொல்லுங்கள். நாயகம் சொன்னார்கள், என் மீது யார் ஸலவாத்து சொல்கிறாரோ அந்த மனிதனையும் அந்த மனிதனுடைய தந்தையும் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வரலாறை நீங்கள் எடுத்து பார்த்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சபைக்கு ஒரு யூதன் வருகிறார். வரும்போது ஒரு கையில் முஸ்லிமையும் இன்னொரு கையில் ஒட்டகத்தையும் பிடிச்சுக்கிட்டே வர்றார். வந்து, யா முஹம்மத், முஹம்மது அவர்களே, இந்த ஒட்டகம் எனக்கு தான் சொந்தம், ஆனால் இந்த முஸ்லீம் எதை அவருக்கு சொந்தம் என்று சொல்லுகிறார், நீங்க தீர்ப்பு சொல்லுங்க அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்டப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழக்கம் சாட்சிகளை வைத்துத்தான் முடிவு செய்வார்கள். சாட்சி இல்லாமல் எதுவும் முடிவு செய்யப்படாது. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த யூதர்கிட்ட நீங்க போய் சாட்சிகளை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்னப்ப அவர் 4 பேரை சாட்சியா கூட்டிட்டு வந்தார். கூட்டிட்டு வந்து அந்த 4 பேரும் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், யா முஹம்மது அவர்களே, இந்த ஒட்டகம் இந்த யூதனுக்கு தான் சொந்தம் அப்படின்னா. அப்ப அந்த முஸ்லீமான சஹாபிட்ட நீங்க சாட்சியை கூட்டிட்டு வாங்க. அவர் என்கிட்ட சாட்சி இல்லை யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டார். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாட்சியினுடைய அடிப்படையில் அந்த ஒட்டகம் யூதனுக்கே சொந்தம் அப்படின்னு தீர்ப்பு சொல்லிடுவான். இந்த முஸ்லீம் அழுவார், வருத்தப்படுவார். ஏன்னா நான் உண்மையில் அந்த ஒட்டகம் அவருக்கு தான் சொந்தம், ஆனால் சாட்சி இல்லை. அல்லாஹ்விடம் அழுகிறார். ஏன் அழுகிறார்? நான் திருடன் என்ற பட்டத்தை சுமந்தால் என் கைகள் வெட்டப்படும், அது இஸ்லாமிய சட்டம். என் கைகள் வெட்டப்பட்டால் என் குழந்தை ரோட்டில் போகிற போது பார்ப்பவர்கள் எல்லாம் திருடனுடைய பிள்ளை என்று சொல்லுவார்கள். என் மனைவி போகிற போது இந்த பெண்ணுடைய கணவர் திருடன் என்று சொல்வார்கள். என் குடும்பத்திற்கு இது மிகப்பெரிய அவப்பெயரையும் கேவலத்தையும் ஏற்படுத்துமே என்று மனதார அழுது அல்லாஹ்விடம் மன ரீதியாக அவர் கேட்கிற போது அல்லாஹ் சிந்தனையை போட்டான். அந்த சஹாபிக்கு, நீங்கள் நபியிடம் சொல்லுங்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு அல்லாஹ்வே சாட்சி, நீங்கள் வேண்டுமானால் இந்த ஒட்டகத்திடம் கேளுங்கள், இந்த ஒட்டகம் சொல்லும் நாயகமே என்று சொன்னபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டகம் பேசியது என்பது ஒன்றும் ஆச்சரியமில்லை. மூசா நபிக்கு உலகமே கட்டுப்பட்டது. மீன் வயிற்றில் யூனுஸ் நபி அவர்கள் 40 நாள் வாழ்ந்தார்கள். இவர்களெல்லாம் நபிமார்கள், இவர்களுக்கெல்லாம் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்றால் அவர்களுக்கு அனைத்தும் சாத்தியம். அந்த ஒட்டகம் சொல்லியது, யா ரசூலல்லாஹ், எனக்கு எஜமான இந்த சஹாபிதான், இந்த யூதன் அல்ல, இவர்களெல்லாம் பொய் சொல்லுகிறார்கள் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்தை அந்த சஹாபியிடம் கொடுத்து விட்டு கேட்டார்கள், நீங்கள் என்ன அமல் செய்கிறீர்கள், எந்த நல்ல காரியத்தை நீங்கள் செய்து வருகிறீர்கள்? ஒரு இழிவை விட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாத்து விட்டான், குடும்பத்தினுடைய கேவலத்தை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து விட்டான். இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையில் மிகப்பெரிய கஷ்டமான நிலையிலிருந்து உங்களுடைய கண்ணீர் துளியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டபோது அந்த சஹாபி சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், படுக்குகிற போது உங்களின் மீது ஸலவாத் சொல்லிவிட்டுத்தான் நான் தூங்குவேன் நாயகமே. அந்த நல்ல காரியத்தை ஒவ்வொரு நாள் இரவிலும் தூங்கும் போது நான் செய்து கொண்டே இருந்தேன். நாயகம் சொன்னார்கள், அந்த ஸலவாத்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேவலத்தை விட்டும் இழிவை விட்டும் கஷ்டத்தை விட்டும் மன இறுக்கத்தை விட்டு அல்லாஹ் உங்களை பாதுகாத்தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லியதை கவனத்தில் கொள்கிறோம். அன்பானவர்களே, நாயகம் பிறந்த அந்த மாதத்தை நாம் முன்னோக்கி இருக்கிறோம். ஸலவாத் சொல்வது எல்லா நாளும் கடமை இருந்தாலும் அவர்களை கொண்டு அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக ஆக்கியதால், அந்த நபியை கொண்டு நமக்கு குர்ஆன் வழங்கப்பட்டதால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமை ஸலவாத் சொல்ல வேண்டும். இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நீங்கள் அதிகம் அதிகம் ஸலவாத்தை சொல்லுங்கள். அது நாயகத்துடைய கபரில் எடுத்து காட்டப்படும். ஸலவாத் சொல்பவருடைய அந்த தண்டனைகள் தள்ளி வைக்கப்படும். அவர்களுக்கு 10 முறை நாயகம் திரும்ப சொல்லுகிறார்கள் என்றும் ஹதீஸ்களில் உண்டு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா.
அப்படிப்பட்ட நபியை கண்ணியப்படுத்துகிற நன்மக்களாகவும் ஒவ்வொரு நாள் இரவிலும் படுக்கிற போது, நேரங்கள் கிடைக்கிற போது ஸலவாத்து சொல்கிற பாக்கியத்தையும், அதன் மூலியமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள், இக்கட்டான சூழ்நிலைகள், மன இறுக்கங்கள், வியாபாரம் ரீதியான எல்லா ரீதியான சிக்கல்களை விட்டு அல்லாஹ் லேசாக்கி இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் நம்மை கண்ணியப்படுத்துவானாக. மரணிக்கிற தருணத்தில் கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்டுகளித்து மரணிக்கிற நன்னசீபை அல்லாஹ் நமக்கு தந்தருவானாக. அவருடைய கபருக்கு சென்று ஜியாரத் செய்கிற, நேரடியாக சலாம் சொல்கிற பாக்கிய